எம் காளிப்பட்டி தொகுப்பிலிருந்து மற்றொரு பகுதியாக கண்ணந்தேரி ஏரியில் அமைக்கப்படும் துணை நீரேற்று நிலையம் மூலம் எட்நூற்றி முப்பது குதிரைத்திறன் கொண்ட இரண்டு மின் மோட்டார்கள் மூலம் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒலக்க சின்னனூருக்கு அருகே அமைக்கப்படும் கீழ்நிலை நீர்த்தொட்டிக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து முப்பது ஏரிகளுக்கு தண்ணீர் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. திப்பம்பட்டி பிரதான நீரேற்று நிலையத்தின் மற்றொரு பகுதியாக ஆயிரத்தி எண்பது குதிரைத்திறன் கொண்ட ஆறு மின் மோட்டார்கள் மூலம் வினாடிக்கு எண்பத்தி எட்டு கன அடி வீதம் நீரேற்றம் செய்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நங்கவள்ளி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. இதன் மூலம் முப்பத்தி மூன்று ஏரிகள் மற்றும் குட்டைகளுக்கு தண்ணீர் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் சேலம் மாவட்டத்தில் எட்டு ஒன்றியங்களில் உள்ள பனிரெண்டு பொதுப்பணித்துறை ஏரிகள், ஒரு நகராட்சி, நான்கு பேரூராட்சிகள், எண்பத்தி மூன்று ஊராட்சி ஒன்றிய ஏரிகள் மற்றும் குட்டைகள் என மொத்தம் நூறு ஏரிகளுக்கு நிலத்தடி நீர் செறிவூட்டல் மற்றும் நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு ஏக்கர் பாசன நிலங்களுக்கு நீர் வழங்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வெள்ள உபரி நீரை திப்பம்பட்டி நீரேற்று நிலையத்திலிருந்து முப்பது நாட்களுக்கு தினம்தோறும் வினாடிக்கு இருநூற்றி பதினான்கு கன அடி வீதம் நீரேற்ற உத்தேசிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் தேவையை உணர்ந்து தொலைநோக்கு பார்வையோடு நமது முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்துள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தினால் தமிழக நீர் மேலாண்மையில் மாபெரும் புரட்சியையும் விவசாயிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்தும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நீர்வளத்தை பாதுகாப்போம். தமிழ்நாட்டை நீர்மிகை மாநிலமாக உருவாக்க நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம்.